ஸ்ரீவைகுண்டம் அருகே கருங்குளத்தில் சாலையில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் பாய்ந்தோடுகிறது. இதனால் கருங்குளம் ராமானுஜம் புதூர் செல்லும் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த வழியாக ராமானுஜம் புதூர், சேரக்குளம், முனைஞ்சிப்பட்டி செல்லும் பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் ஆபத்தை உணராமல் இருசக்கர வாகன ஓட்டிகளில் பெரியவர்களும் சைக்கிளில் சிறுவர்களும் வெள்ள நீரில் சென்று வருகின்றனர். அசம்பாவிதம் ஏற்படும் முன்பு சாலையில் தடுப்புகளை அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே சிவராமங்கலம் கிராமத்தில் தாமிரபரணி ஆறு வெள்ளம் புகுந்துள்ளது. இதனால் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் உள்ள பாதி மக்கள் சிறப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத அளவிற்கு தண்ணீர் செல்கிறது. தண்ணீர், உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் இன்றி அவர்கள் தவித்து வருகின்றனர். ஏரல் தாமிரபரணி ஆற்றின் தரைமட்ட பாலம் நீரில் மூழ்கியதால் இரண்டாவது நாளாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் ஏரல் தரைமட்ட பாலத்தின் மேல் தண்ணீர் சென்றதால் தற்காலிகமாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இரண்டாவது நாளாக தரைமட்ட பாலத்திற்கு மேல் தண்ணீர் சென்றதால் சனிக்கிழமையன்றும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மேலும் உயர்மட்ட பாலம் சீரமைப்பு பணிகள் நடைபெறும் இடத்தின் வழியாக ஊருக்குள் நீர் புகும் அபாயம் ஏற்பட்டது. இதனையடுத்து மணல் மூட்டைகளை அடுக்கி தண்ணீர் செல்லாமல் தடுக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். தீவிரமான கடல் காற்று மற்றும் வலுவான கடல் நீரோட்டம் காரணமாக திருச்செந்தூர் கோயில் கடற்கரையில் பௌர்ணமி நாளில் பக்தர்கள் தங்க அனுமதி இல்லை என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவித்துள்ளார். பௌர்ணமி நாளில் 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என இந்திய வானிலை மையம் எச்சரித்ததை தொடர்ந்து கடற்கரையில் தங்க பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே சாலை துண்டிக்கப்பட்டதால் வெளியூர் பக்தர்கள் கோயிலுக்கு வர வேண்டாம் என ஆட்சியர் அறிவுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. தொடர் மழையால் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. ஒரே நாளில் 120 மில்லிமீட்டர் மழை பதிவான நிலையில் கூலக்கடை, மெயின் பஜார் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து தேங்கியது. இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறிய பொதுமக்கள் உடனடியாக தண்ணீரை வெளியேற்ற நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
கடையநல்லூர் அருகே கோயிலில் சாமி கும்பிட சென்று வெள்ளப்பெருக்கால் வெளியேற முடியாமல் தவித்த பக்தர்கள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே சொக்கம்பட்டி பெரியநாயகம் ஐயனார் கோயில் உள்ளது. இங்கு சாமி தரிசனம் செய்ய பெரியாற்றை கடந்து ஏராளமான பக்தர்கள் சென்றனர். அதன் பின்னர் கருப்பாநதி அணையில் இருந்து 2000 கன அடி உபரிநீர் வெளியேற்றப்பட்டதால் பெரியாற்று படுகையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இதனால் பெரியநாயகம் ஐயனார் கோயிலில் சாமி கும்பிட்டு கொண்டிருந்த பக்தர்கள் ஆற்றை கடக்க முடியாமல் தவித்தனர். தகவல் அறிந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் கோயிலில் இருந்த ராஜபாளையம் பகுதியைச் சேர்ந்த 168 பக்தர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். முதலில் 38 பேர் மீட்கப்பட்ட நிலையில் 22 குழந்தைகள் உட்பட 130 பேர் கோயிலிலேயே தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் அணையில் இருந்து நீர் திறப்பு 200 கன அடியாக குறைக்கப்பட்டது. கோயிலில் இருந்தவர்கள் பத்திரமாக தடுப்பணை வழியாக மீட்கப்பட்டனர்.
காலையில் ஒரு 11 மணிக்கு வந்தோம். அதுக்கப்புறம் தண்ணிலாம் வரலை. 1 மணிக்கு தான் தண்ணி வந்தது சார். தண்ணி வந்த உடனே அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே உள்ள எங்களை சேஃப்டியாக பார்த்துக்கிட்டாங்க. நைட்லாம் 2-3 தடவை வந்து என்ன சாப்பிட்டீங்களா என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் காலையில் பாதுகாப்பாக எங்களை அவங்களே கூட்டி கொண்டு வந்து விட்டுட்டாங்க தண்ணி நின்ன உடனே.
போகும்போது தண்ணியே இல்லை, காலு கீழே தான் இருந்துச்சு. போக போக கொஞ்ச நேரத்தில் அப்படியே மழை வெள்ளம் எல்லாம் வர ஆரம்பிக்கும். தண்ணி ரொம்ப தேங்கி அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஆள் உள்ள சாமி கும்பிட்றக்கே போக முடியல. எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இந்த சைடையும் நிப்பாட்டி ஃபாரஸ்ட் டீம்லாம் வந்து எங்களை ரெஸ்கியூ பண்ணுற அளவுக்கு உள்ளே உள்ளவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக நைட்டு வந்து பாதி வேறு சேவ் பண்ணி வெளியே அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் முடிக்கணுக்காண்டி இருந்ததுனால இன்னும் முடிச்சு அடுத்த நாள் காலையில் எல்லாத்தையும் முடிச்சு சேஃபாக வெளியே அனுப்பிட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.